அனைவருக்கும் வணக்கம். ஔவையின் ஆத்திச்சூடி. ஆத்திச்சூடி அமர்ந்த தேவனை ஏத்தி ஏத்தி தொழுவோம் யாமே. ஆத்தி மலர் மாலைகளை தன் கழுத்திலே அணிந்திருக்கும் சிவபெருமானுடைய மகனான விநாயக பெருமானை முதற்கண் தொழுவோம், வணங்குவோம் என்று பாடி ஔவை இந்த நீதி நூலை இந்த உலகிற்கு தந்திருக்கின்றாள். ஐயன் வள்ளுவன் 1.75 அடியிலே நீதி நிறைந்த குறளை கொடுத்திருக்கிறார். அவரிடம் நட்பு பாராட்டிய ஔவையோ ஒரு வரியிலே அந்த நீதியினை கொடுத்திருக்கிறாள். தற்காலத்திலே நான் தேடி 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 பார்க்கிறேன் நண்பர்களே, ஔவையை போல, வள்ளுவனை போல, இளங்கோவை போல, கம்பனை போல யாராவது கருத்துக்களை சொல்லி இருக்கிறார்களா மக்கள் நலமடைய என்று பார்க்கிறேன். எனக்கு தெரியவில்லை. தங்களுக்கு தெரிந்திருந்தால் அதனை எங்களுக்கு தெரிவியுங்கள் என்று கேட்டுக்கொள்கின்றேன். நண்பர்களே, எக்காலத்திற்கும் பொருந்தக்கூடிய நீதி நெறியினை ஔவையும் வள்ளுவனும் இந்த உலகத்திற்கு கொடுத்து சென்றிருக்கிறார்கள். இந்த கருத்தினை மக்கள் மத்தியிலே உங்கள் அனைவருக்கும் கொண்டு வந்து சேர்த்த வேண்டும் என்று இறைவனுடைய கட்டளை. அந்த கட்டளையினை ஏற்று தொடர்ந்து நம்முடைய காணொளி காட்சிகளிலே அந்த காட்சி துவங்குவதற்கு முன்னாலே இந்த மக்கள் நல்ல அறத்தோடும் பண்போடும் பணிவோடும் இந்த உலகம் போற்றும் வகையிலே வாழ்வதற்குரிய கருத்துக்களை நம்முடைய முன்னோர்கள் கொடுத்துவிட்டு சென்றிருக்கிறார்களே, அதனை கூறி மருத்துவ ரீதியாக இருந்தாலும் சரி அல்லது மக்களுக்கு தேவையான கருத்தாக இருந்தாலும் சரி சொல்லுவது என்று நம்முடைய சர்வம் யூடியூப் சேனலும் Sarvam Media சேனலும் முடிவெடுத்திருக்கிறது என்ற நல்ல செய்தியை உங்களுக்கு சொல்லுகின்றோம். இந்த செய்தியை மக்கள் அனைவருக்கும் கொண்டு சென்று சேர்த்த வேண்டி கேட்டுக்கொண்டு விடைபெறுகின்றோம். நன்றி, வணக்கம்.